அயலி சிவா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு குட்டி பிரமாவை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லேண்ட்
ஒன்று வேலை முடிக்கிறதுக்காக எல்லாரும் கையெழுத்து போடணும்னு கேட்குறாங்க. அப்போ ரித்திகா நான் போட மாட்டேன், என் விரலில் அடிபட்டிருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் அயலி கேட்குறாங்க, ஆமாம் நீ சமையல் கட்டுக்குள்ளே போனதும் அது எப்படி உனக்கு விரலில் அடிபட்டதுங்கிறாங்க. எப்படியோ அடிபட்டது, இப்போ நான் கையெழுத்து போட முடியாதுன்னா முடியாதுங்கிறாங்க. ரித்திகா நீ செய்யறது சரியில்லை, ஒழுங்கு மரியாதையாக கையெழுத்து போடுன்னு சொல்கிறாரு கபிலன். அப்படி போடலைன்னா என்ன செய்யறதுங்கிறாங்க. அப்படி போடலைன்னா நீ வீட்டை விட்டு வெளியே போயிரு அப்படின்னு சொன்னதும் ரித்திகா கோவம் அந்த மாதிரி நடிச்சிட்டு அப்படி வெளியில் போனதும் கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்போ சிவா அயலி ரெண்டு பேரும் பார்த்தீங்களா, அவள் போகிற மாதிரி போயிட்டுருக்கா, அவளை எப்படி மடக்கி இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு எனக்கு தெரியும், அண்ணி நாங்கள் போய் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு சிவா அயலி ரெண்டு பேரும் ரித்திகாவை மடக்கி பிடிக்கிறாங்க. அப்போ ரித்திகா கிட்ட பேசுகிறாங்க, இதை பாரு ரித்திகா, நீ இப்படியே போனேன்னா இந்த நல்ல வாழ்க்கையை விட்டுட்டு போய் நம்ம வீட்டில் தான் கஷ்டப்படணும், உனக்கு இது சௌகரியமா? ஆனால் கபிலன் ஏன் உன் பின்னாடி வரல தெரியுமா? போன போயிட்டு போறான்னு விட்டுட்டாங்க.
போனால்
இப்படி விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோ, திரும்ப நீ நம்ம வீட்டில் தான் போய் இருக்கணும், உனக்கு பரவாயில்லையா? அதனால தான் கபிலன் உன் மேலே கோவிச்சுக்கிட்டு அவன் திரும்பி உன்னை வந்து கூப்பிடக்கூட இல்லை, நீ புரிஞ்சுக்கோ, ஒழுங்கு மரியாதையா வா அப்படின்னு கூப்பிடுறாங்க அயலி. நிறைய எடுத்து சொன்னதுக்கு அப்புறம் ரித்திகாவும் புரிஞ்சுக்கிட்டு சரி நீ சொல்கிறதும் சரிதான், நான் வரேன் அப்படின்னு சொல்லி திரும்ப எல்லாரும் கையெழுத்து போடுற அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க ரித்திகா.
வந்து
அதுக்கப்புறம் இந்த லேண்டை வாங்கினவங்களும் சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க.
அந்த
பாவை பாப்பா ஸ்கூல்ல இருந்து வந்ததும் ஒரு மாதிரியாக இருக்காங்க. அப்போ அயலி கேட்குறாங்க, என்ன பாவை கதை வேணுமா, கதை நாளைக்கு காம்படிஷன் வைக்க போகிறாங்களா, நீ ஸ்டோரி எழுதணுமான்னு கேட்குறாங்க. பாவையும் ஆமாங்கிறாங்க. அப்போ அவங்க சித்திங்கெல்லாம் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச கதைகளை சொல்கிறாங்க. அந்த கதையெல்லாம் எனக்கு ஒன்று கூட பிடிக்கல அப்படின்னு பாவை சொல்கிறான். இந்த பக்கம் அயலுக்கிட்டையும் சிவாக்கிட்டையும் கேட்கும்போது அது எப்படி நம்ம பாவைக்கு மட்டும் கதை சொல்கிறது, நல்லா எல்லா குழந்தைகளுக்கும் நம்ம தானே கதை எடுத்து கொடுக்குறோம், நம்மளே அந்த கதையை சொல்லி கொடுக்க முடியாது இல்லைங்கிறாங்க அயலி. சரி நான் அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன்னு பாவை சொல்லவும் இந்திராணி அப்போ வராங்க. இந்திராணி வந்து என்ன விஷயம்னு கேட்குறாங்க. கதை வேணும்னு கேட்குறாங்கிறாங்க. ஓ அப்படியா, கதை தானே வேணும், நான் உனக்கு சொல்கிறேன், நான் அம்மா ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன், டயர்டாக வந்திருக்கேன், ஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் உனக்கு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லவும் பாவையும் சந்தோஷமாக அவங்க ரூமில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி ரெடியாகி போனதும் என்ன பாவை உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தமுள்ள கதையாக, ஸ்ட்ராங்கான கதையாக, ஒரு வாழ்க்கையில் நடந்த கதையாக பார்த்து சொல்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்ட பாவையும் அதை அப்படியே எழுதி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் ஸ்கூலில் எல்லாரும் கதையை எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ பாவையும் அவங்களுக்கு தெரிஞ்ச கதையை, அதுவும் இந்திராணி சொன்ன கதையை எழுதியிருக்காங்க.
இதை
ஸ்கூல்லையும் பாவை எழுதின கதைக்கு தான் முதல் பரிசு கொடுக்குறாங்க. அயலி அந்த கதையை திரும்ப திரும்ப படித்து பார்க்குறாங்க. அப்போ சிவா வந்து என்ன அயலி என்ன திரும்ப இந்த கதையை படிச்சுட்டே இருக்கீங்கிறாங்க. ஆமாம் இந்த கதையில் ஏதோ ஒன்று ஒட்டி வர மாதிரியே இருக்குது, நீங்கள் ஒரு தடவை படித்து பாருங்கங்கிறாங்க. அப்போ சிவா படித்து பார்த்துட்டு ஆமாம் அயலி இது ஏதோ வர்மாவை ஒட்டின மாதிரியும் சார்ந்த மாதிரியும் இருக்குல்ல, உங்கள் அம்மாவையும் சேர்த்து வச்ச மாதிரியும் இப்போ இந்திராணி அக்காவோட அம்மாவையும் சேர்த்து வச்ச மாதிரியெல்லாம் இருக்குங்கிறாங்க. அதை படித்து பார்த்த அயலி ஆமாம் அப்படி தான் தோணுது, கெட்ட சக்தியால் இந்த நல்ல சக்தி பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லும்போது அப்போ இந்த வர்மாவை பற்றி தான் சொல்கிறாங்க. ஆனால் இந்த வர்மா செஞ்ச கதையெல்லாம் அக்காவுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு, அதனால தான் இவங்க இந்த கதையை எடுத்து சொல்லியிருக்காங்க. எவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்காங்க பாத்தியா, எப்படியெல்லாம் நல்லா புரியுதல்லைங்கிறாங்க அயலி. இதை கேட்ட சிவாவும் ஆமாம் அயலி அக்காவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால தான் இதை ஒரு கதையாக மாற்றி எழுதியிருக்காங்க, எப்படியாவது நம்ம அக்காவை கேட்டு பார்க்கலாமாங்கிறாங்க. ஆமாம் நம்ம கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எல்லாரும் போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே பேப்பரில் அந்த பாவை எழுதின கதை வந்திருக்கு. இதை படித்து பார்த்த அத்தனை பேருமே என்ன இந்திராணி உன் அப்பாவை சேர்ந்த கதை மாதிரி இருக்குன்னு சொல்லி வீட்டில் எல்லாரும் கலந்து பேசுகிறாங்க. ஆமாம், இது அப்பாவை சேர்ந்த கதையே தான். வர்மாங்கிற ஒருத்தனால அழிக்கப்பட்ட ஒரு நல்ல சக்திகள் இவங்க. இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அயலிக்கு சந்தேகம் வருது. ஒருவேளை அம்மாவை பற்றி இந்திராணி அக்காவுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குமா, கேட்டு பார்க்கலாமான்னு நினச்சவங்க, ஆமாம் இந்த கதையில் நல்ல சக்தி அவங்க போலீஸ்னு சொல்கிறீங்கல்ல, அவங்க ஒரு லேடின்னு சொல்கிறீங்களா, அவங்கள பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு கேட்குறாங்க அயலி. அவங்க கேட்டதுமே ரித்திகாவுக்கு சந்தேகம் வருது. இவ ஏன் இந்த அளவுக்கு விவரமாக கேட்குறா, ஒரு வேளை இவங்க அம்மாவை பற்றி சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு கேட்குறாளோ அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். இந்த பக்கம் இந்திராணி சொல்கிறாங்க, இல்லை இல்லை எங்கள் அப்பா அவங்கள பற்றி அவ்வளோவா சொன்னதில்லை, ஆனால் அவங்கள நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவங்கள நான் பார்த்ததும் இல்லை, அப்பா அவ்வளோ பெருசாக அவங்கள பற்றியெல்லாம் எதுவும் சொன்னதே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அடடா, அக்காவுக்கு தெரியாமையே போச்சா, இவ்வளவுதான் தெரிஞ்சிருக்கா அப்படின்னு நினச்ச அயலி வருத்தப்படுறாங்க. அம்மாவை பற்றி யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் வர்மா அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் பல பேருக்கும் ஒரு கெடுதல் தான் நினச்சிட்டு இருக்கான். அவனை யாருனாலையுமே அடக்க முடியல, இவனை அழிக்கவும் யாரும் முன் வரல. சரி, இப்படியே விட முடியாது, இவனை ஒரு காலத்தில் இல்லாட்டியும் ஒரு காலத்தில் அழிச்சே தீர்வேங்கிற ஒரு முடிவோடு இருக்காங்க இந்திராணி. பாவை ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. பாவையும் பாராட்டுறாங்க. பாராட்டி ப்ரைஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்த பாவை அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போனதும் ஸ்கூல்ல இருந்து பாவையை காணான்னு சொல்கிறாங்க. இந்த தகவல் தெரிஞ்சதும் உடனே அயலியும் சிவாவும் இந்திராணிக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிடலாங்கிறாங்க. இந்திராணிக்கு சொன்னதுக்கப்புறம் இந்திராணியும் பதறி போயிடுறாங்க. என்ன அயலி சொல்கிறேங்கிறாங்க. ஆமாங்க அண்ணி, பாவையை காணாங்கிறாங்க, எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாழை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்க்கும்போது ஏதோ ஒரு பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தகவல் தெரியுது. அயலி அவங்க குரூப்பையே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ போகும்போது அவங்க ஒரு சிக்னல் கொடுக்க சொல்கிறாங்க. அதாவது நம்ம கையில் வச்சிருக்கிற டார்ச் லைட்டு ஒரு நாலு மூணு தடவையாவது மேலே லைட் வெளிச்சம் காட்டுங்க, பாவை அதை புரிஞ்சுக்குவா, அதுக்கப்புறம் அவன் நமக்கு சிக்னல் கொடுப்பா, நம்ம அவள் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க அயலி. இதை கேட்டு அவங்க டீமும் சரி நீங்கள் சொல்கிற ஐடியா கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போய் அதே மாதிரி செய்கிறாங்க. லைட்டு வெளிச்சத்தை பார்த்ததும் இந்த பக்கம் பாவை விசில் அடிக்கிறாங்க. விசில் அடிக்கிற சத்தம் கேட்டதும் அயலி கண்டுபிடிச்சிடுறாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னதில்ல அவள் எப்படியும் சிக்னல் கொடுப்பான்னு, அந்த பக்கமாக தான் வர்மா ஆளுங்க இருக்காங்க, நீங்கள் அப்படியே தெரியாத மாதிரி போயிடுங்கன்னு சொல்லிட்டு பாதி கும்பலை அந்த பக்கம் அனுப்புகிறாங்க. அயலியும் இந்த பக்கம் போகிறாங்க. இங்கே போய் பார்த்தா பாவை வந்த கார் அந்த பக்கம் இருக்கிறத கண்டுபிடிச்சிடுறாங்க. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி வர்மாவோட ஆள்கள்லாம் வந்து பார்க்கும்போது பாவை இவங்க வரதை கண்டதும் உடனே தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. இவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் அப்படியே அந்த நிழல் வெளிச்சத்தில் கை காட்டுற மாதிரி பாவை காட்டுனதும் அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, இந்த திசையில தான் இந்த பொண்ணு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் வர்மா ஆள்களையும் ஏமாத்திட்டு நல்லா தூங்குற மாதிரி தூங்கிட்டு இருக்கா பாவை. அயலி சிவா அவங்க டீமையே ஒவ்வொருத்தரையும் எச்சரிக்கை பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே வர்மா அவங்களோட ஆளுகளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி எங்கடா இருக்கீங்க, எல்லாம் பாதுகாப்பாக பத்திரமா இருங்கடா, போலீஸ் கண்ணில் பற்றாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் கும்பலே எல்லாருமா சேர்ந்து பாவைக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லாமல் நம்ம பாதுகாப்பாக மீட்கணும்னு சொல்லி எல்லாரும் கவனமாக போய்கிட்டு இருக்காங்க. போலீஸ் டீம் கேட்குறாங்க, ஆமாம் இந்த மாதிரி செஞ்சால் என்ன நடக்கும்னு கேட்குறாங்க. காது கேட்காதவங்களுக்கும் வாய் பேசாதவங்களுக்கும் இது ஒரு எச்சரிக்கை. அவங்களுக்கு இந்த சைகை செஞ்சால் அவங்க திருப்பி நமக்கு ஒரு சைகை காட்டுவாங்க, அதை வச்சு புரிஞ்சுக்கலாம் பாவை எந்த இடத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க அயலி. சிவா அயலி ரெண்டு பேரும் போட்ட திட்டப்படி அந்த சிக்னலை கொடுத்ததும் பாவை புரிஞ்சுக்கிட்டு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே அயலி நிற்கிறதா பார்த்ததும் பாவை படபடபடன்னு அந்த கண்ணாடி கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. இதை புரிஞ்சுக்கிறாங்க பாவை.
இவ்வளவு அமைதியாக இருக்கிற இடத்துல அதோ அந்த இடத்துல மட்டும்தான் சத்தம் கேட்குது, அப்போ அந்த பக்கம் தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. பாவை இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சல, நான் போய் பார்க்குறேங்கிறாங்க சிவா. இல்லை இல்லை அவசரப்பட்டு போக வேண்டாம், அந்த ஆளுங்கெல்லாம் பக்கத்துலேயே இருப்பாங்க, அவங்க ஏதாவது கையில் ஆயுதத்தை வச்சிருந்தா பாவைக்கு ஆபத்தாயிரும், அதனால பொறுமையாக தான் நம்ம வளைச்சு பிடிக்கணுங்கிறாங்க ஐலி. முதல்ல சிவா போகட்டும், அதுக்கப்புறமா நம்ம எல்லாருமா சேர்ந்து இவங்க கிட்ட போய் பேச்சு கொடுத்து எப்படியும் பாவை கண்ணில் பார்த்ததும் அதுக்கப்புறம் சிவா வந்து அவங்க பாவையை காப்பாற்றிடுவாங்க. அவங்களோட கவனத்தை எல்லாம் நம்ம இந்த பக்கம் திசை திருப்பினா மட்டும்தான் சிவானால குழந்தைய காப்பாற்ற முடியும். அப்படி நம்ம பேச்சு கொடுத்து தான் திசை திருப்பணும்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க ஐலி. ஒரு வழியா ஐலியோட டீம் எல்லாருமே காரை சுற்றி வளைச்சு பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கமா சிவா வந்து பாவை காப்பாத்திடுறாங்க. பாவை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டியா, இனி உனக்கு கஷ்டம் இல்லை, நாங்கள் வந்துட்டோம்ல, உன்னை காப்பாத்திட்டோம், உனக்கு இன்னும் பிரச்சனை இல்லை, அம்மா கிட்ட போலாங்கிறாங்க. அப்போ பாவை கண்ணீரோடு அழுதுகிட்டே சரின்னு தலையாசிக்கிறா. இனிமேல் அழாத அப்படின்னு சொல்லி கண்ணீர் தொடச்சு சிவா உடனே அயலிக்கு ஃபோன் பண்ணி அயலி பாவையை நான் மீட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் டீம் எல்லாரும் வர்மாவோட ஆளுகளை தாக்குறாங்க. அவங்க எல்லாரும் இவங்க கிட்ட இருந்து தப்பிச்சா போதும்னு தப்பிச்சு ஓடிடுறாங்க. ரவுடிங்க வர்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்ட வர்மா, ச்சே உங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைச்சா இப்படிதான் செய்வீங்களாடா, ஏண்டா டேய் அந்த பொண்ணு நம்மளுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட், அதை இப்படி கைவிட்டுட்டீங்களாடா, அந்த போலீஸ் டீம் எப்படி அங்கே வந்தது, அந்த காரில் தான் இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சது, ஒன்றும் புரியலையே, இது எல்லாம் அந்த ஏடியோட வேலை தான். சரி சரி நான் பார்த்துக்கிறேன், யார் கையிலையும் சிக்கிடாதீங்கடா, அங்கேருந்து தப்பிச்சிடுங்கன்னு சொல்லிடுறாங்க வர்மா. ரவுடிங்களும் அங்கிருந்து தப்பிச்சு ஒட்டம் அடிச்சிடுறாங்க. சிவா ஐலி திரும்பி வந்து பார்க்கும்போது ரவுடிங்களை காணோம். என்ன ஐலி இது இங்கே தான் இருந்தானுங்க, இப்போ காரை விட்டுட்டு போயிட்டானுங்களேங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க சிவா, இன்னொரு நாள் கிடைப்பாங்க, கண்டிப்பாக கிடைச்சிடுவாங்க, மாட்டிடுவாங்க, நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு பாவையை கொண்டு போய் இந்திராணி அண்ணிக்கிட்ட சேர்த்துறதா நம்மளுக்கு சரியான சந்தர்ப்பங்கிறாங்க. சரி வா கூட்டிகிட்டு போகலான்ட்டு சொல்லிட்டு சிவா ஐலி ரெண்டு பேரும் பாவைக்கு ஆறுதல் சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார் பாவை, இதெல்லாம் ஒரு விளையாட்டு தான், இதெல்லாம் நினச்சி நீ பயந்துடாதேன்னு தைரியமாக சொல்கிறாங்க. ஐலி அக்கா பாவையை காணான்னு அழுதுட்டு இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு பேசுங்கிறாங்க சிவா. இதோ இப்போவே கூப்பிடுறேன்னு சொல்லி ஐலி இந்திராணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்திராணி அழ அழன்னு அழுதுட்டு இருக்காங்க. என்னங்க அண்ணி மறுபடியும் அந்த வர்மா ஃபோன் பண்ணானான்னு கேட்குறாங்க. ஆமா ஐலி, உன் பொண்ணை விட்டு வைக்க மாட்டேன், ஒழுங்கா சொல்லணும்னு கேட்குறான், எனக்கு தெரியாத விஷயத்த நான் எப்படி ஐலி சொல்லுவேங்கிறாங்க. அண்ணி நீங்கள் எதுவும் சொல்லணும் அவசியம் இல்லை, கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிக்கிட்டே வராங்க ஐலி. இங்கே பார்த்தா கபிலன், ஆமாம் பெரும் போலீஸ் அதிகாரியா இல்லையான்னு தெரியாது, ஆனால் வர்மா கிட்ட இருந்து குழந்தைய காப்பாத்துறது சின்ன விஷயம் கிடையாது.
இவங்க ரெண்டு
வர்மா இந்த மாதிரி நம்ம குடும்பத்திலே கை வைப்பான்னு தெரியாம போச்சே, ஐயோ இப்போ நான் எப்படி என் குழந்தைய காப்பாற்றுவேன்னு கபிலன் ஒரு பக்கம் பதட்டப்படும் போது இந்த பக்கம் இந்திராணி எப்படியும் ஐலியும் சிவாவும் காப்பாற்றிடுவாங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா இவங்க கிளிக்கிற டீச்சரா இருந்துக்கிட்டு இவ போய் எப்படியோ குழந்தைய கை நழுவ விட்டுட்டா, இதுக்கப்புறம் இவ காப்பாற்றி கொண்டு வர போறாளா அப்படின்னு ரித்திகா ஒரு பக்கம் திமிரா பேசிட்டு இருக்காங்க.
டீச்சரா
அப்போ ஐலி திரும்ப இந்திராணிக்கு கூப்பிட்டு, அண்ணி பாவையை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், நாங்கள் போய்கிட்டு இருக்கிற வழியில ஒரு கார் டிக்கியில தான் வச்சிருந்தாங்க, சிக்னல் போட்டிருந்தாங்க. அப்போ எங்கள் பக்கத்துலேயே அந்த கார் நின்றுச்சு, அதில் பாவை எங்களை பார்த்ததும் அந்த கார் கதவை தட்ட ஆரம்பிச்சிட்டா. நான் என்னமோ ஏதோன்னு நான் எட்டி பார்க்கும்போது அப்போ குழந்தை இருந்தா அப்போவே நான் போலீஸ் கூப்பிட்டு பாவையை காப்பாற்றிட்டேன்னு சொல்கிறாங்க ஐலி.
அப்பாடா எப்படியோ உன் கண்ணில் பட்டதும் நீ காப்பாத்திட்ட, நல்லதா போச்சு. சரி என் குழந்தைய நல்லபடியாக எனக்கு கொண்டு வந்து திருப்பி கொடுன்னு கேட்குறாங்க இந்திராணி.
ஐலி
சிவாவும் பாவையை நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ ஏதோ கடவுள் புண்ணியத்தில் உங்கள் கண்ணில் பட்டா, நீங்கள் போன இடத்துலயே அவளும் இருந்திருக்கா, நல்லதா போச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் கபிலனோட சந்தேகம் இன்னும் அதிகமாக கூடுது. ஆமாம் ஐலி சிவா ரெண்டு பேரும் எப்படி இவங்க போனதும் அதே பக்கத்தில் கார் இருந்துல இருந்த குழந்தையை எப்படி கண்டுபிடிச்சாங்க?
கார்க்கும்
வர்மா அவ்வளோ ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. ச்சே எப்படியோ ஆனால் குழந்தைய இவங்க காப்பாற்றிட்டாங்க. ஆனால் இந்த வர்மாவோட தொல்லை அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் அடுத்தது வர்மா கிட்ட எச்சரிக்கை பண்றாங்க. இதை பார் வர்மா, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் என் குடும்பத்து மேலே கை வைக்காத.
நான்
உனக்கு நன்றி விசுவாசமா இருந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது என் குடும்பத்துக்கே நீ இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணலாமான்னு கேட்குறாங்க. டே கபிலா, நீ நல்லவனா மாறிக்கிட்டு வர்றது எனக்கும் தெரியுதுடா.
அந்த
போலீஸ்காரியும் உன் வீட்டில் தான் இருக்கான்னு எனக்கு தெரியும். அவளுக்கு நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன் அக்கா இந்திராணிக்கு என்னோட வரலாறே தெரிஞ்சிருக்கு.
உன் அக்
இந்திராணி கிட்ட என்னோட ஸ்டோரி என்னெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கீன்னு நீ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வா. நான் கேட்டு இந்திராணி சொல்ல மறுக்கிறாள், விட மாட்டேன்டா. இந்திராணிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கு. அந்த போலீஸ்காரி யாருங்கிறதும் அவளுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா அவ சொல்ற வரைக்கும் நான் இப்படிதான் சிறு சிறு விளையாட்டு காட்டிக்கிட்டே தான் இருப்பேங்கிறாங்க வர்மா. இதை கேட்ட கபிலன் ஆத்திரப்படுறாங்க.
ஐலி
சிவா ரெண்டு பேரும் இந்திராணி கிட்டயும் வந்து இந்த விளக்கத்தை பத்தி கேட்குறாங்க. அண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லுங்கங்கிறாங்க. அப்ப இந்திராணி, ஐயோ எனக்கு இதுக்கு மேல எதுவுமே தெரியாதே, எங்க அப்பா அந்த அளவுக்கு எதுவும் சொல்லி தரலையே, அப்பா சொன்னதுல ஓரளவுக்கு தெரிஞ்சது தான் நான் கதையா எடுத்து சொன்னேன்னு சொல்றாங்க இந்திராணி. பாவியை பார்த்ததுமே இந்திராணியோட கோபம் வர்மா மேல திசை திரும்புது. இந்திராணி யாருன்னு தெரியாம ஏன் பொண்ணு மேலேயே நீ கை வச்சிட்டியல்ல, இதுக்கப்புறம் இருக்குடா உனக்கு.
வர்மா.
வர்மா எவ்வளோ பெரிய தீய சக்தினா அதுக்கு மேல இந்திராணி யாருங்கிறத காட்டுறேன்னு சொல்லி சிவாவையும் அயலியும் கூட்டி சேர்த்தின இந்திராணி இன்னும் என்னெல்லாம் பண்றாங்கன்னு நாளை சொல்ல.